அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு விஞ்ஞானம் மனித வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியில் வெற்றி அடைந்திருக்கிறது. எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களுடைய நோய்களை தீர்ப்பதில், மனிதர்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் அது வெற்றி அடைந்திருக்கிறது. விஞ்ஞானம் இன்றைக்கு மருத்துவத்துறையில் நிறைய ஆராய்ச்சிகளின் மூலமாக, பரிசோதனைகளின் மூலமாக மனிதர்களுடைய ஆயுளை கூட்டுவதில் அது பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தியிருக்கிறது. ஒரு பக்கம் விஞ்ஞானம் இந்த வளர்ச்சியை பெருமையாக கருதினாலும், மற்றொரு பகுதியில் அது இன்னும் தாங்கள் செல்ல வேண்டிய தூரம் அதிகம் என்பதை புரிந்திருக்கிறது. அது எந்த விஷயத்தை குறித்து அப்படி சொல்கிறது என்றால், மனிதர்களுடைய புற உடலில் விஞ்ஞானம் தன்னுடைய சாதனையை நிகழ்த்தி இருந்தாலும் அவனுடைய மனதில், மனிதர்களுடைய உள்ளே அதனால் பெரிய அளவில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியவில்லை. எனவே இது ஒரு மிகப்பெரிய சவாலாக விளங்குகிறது. அது இன்றைக்கி மனோதத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதர்களுடைய வாழ்க்கையை மனிதருக்குள்ளே மிகவும் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை விஞ்ஞானத்தால் தீர்க்க முடியலை அப்படின்னு சொல்லுது. இப்போ நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த விஞ்ஞானம் எதை தன்னுடைய சாதனையாக கருதியதோ அதனுடைய இன்னொரு பகுதியில் அது தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறது. ஒரு பகுதி, மனிதனுடைய ஒரு பகுதியில், வெளிப்பகுதியில், உடல் பகுதியில் அது தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டி இருந்தாலும் அதனுடைய மறுபகுதியில், உள்பகுதியில் அது தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறது. அப்படியானால் விஞ்ஞானம் எதை தன்னுடைய தோல்வி என்று கருதுகிறது? மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனநோயை அது தன்னுடைய தோல்வி என்று கருதுகிறது. மனிதர்கள் வெளிப்புறத்தில் இன்று சகல வசதிகளோடு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் தனக்குள்ளே அவன் இன்னும் நோயாளியாகத்தான் இருக்கிறான். மனிதர்களுடைய உடலினுடைய நோயை குணப்படுத்த மருத்துவ முறைகளை கண்டுபிடித்த அளவிற்கு இன்னும் அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய நோய்களை தீர்க்கக்கூடிய முறைகள் இன்னும் விஞ்ஞானத்தால் ஒரு 10% தாண்டி உருவாக்க முடியவில்லை. அப்படி விஞ்ஞானம் எதையெல்லாம் சவாலாக கருதுகிறது, மனோதத்துவ விஞ்ஞானம் எதையெல்லாம் சவாலாக கருதுகிறது என்று பார்த்தால், இன்றைக்கு சைக்காலஜி அப்படிங்கிற வார்த்தையை நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய இன்னொரு பக்கம் இருக்கிறது. சைக்காலஜி அப்படிங்கிறது நமக்கு பொதுவாக தெரிஞ்ச ஒரு வார்த்தை. அதனுடைய வெளிச்ச பகுதி, அதனுடைய நல்ல பகுதி நமக்கு தெரிகிறது. அதனுடைய இன்னொரு பகுதி இருக்கிறது. அதை இன்றைக்கி மனோதத்துவ விஞ்ஞானம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டார்க் சைக்காலஜின்னு சொல்கிறாங்க. அதாவது இருள் சூழ்ந்த மனதிற்குள் நடக்கக்கூடிய விஷயங்கள். சைக்காலஜி அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய பிரச்சனைகள். உங்களுக்கு வர்ற கோபங்கள், உங்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய பதட்டம், இவையெல்லாம் அப்பட்டமாக வெளியே தெரியக்கூடியவை. இதைத்தான் இதை வாங்கினா சாதாரண நார்மல் சைக்காலஜின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த டார்க் சைக்காலஜி உங்களுக்கு இருக்கிறது அல்லது ஒருவர் உங்கள் மீது அந்த டார்க் சைக்காலஜி பயன்படுத்துகிறார் என்பது உங்களுக்கு தெரியாது. நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம், நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் நம் மீது அன்பு கொண்டிருக்கிறார்கள், பாசம் வைத்திருக்கிறார்கள், நாம் தான் அவர்களுக்கு உலகம் என்று எண்ணுகிறோம். ஆனால் நமக்கே தெரியாமல் அவர்கள் நம் மீது இந்த டார்க் சைக்காலஜி பயன்படுத்துகிறார்கள். இதில் முதல்ல என்ன விஷயம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்சிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்னாடி வரும். நார்சிசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்டைய கிரேக்க புராண கதை நர்சியஸ் அப்படிங்கிற ஒருவனுடைய பெயரில் இருந்த இந்த நாசியஸ்ட் அப்படிங்கிற அந்த பெயர் வந்தது. இந்த நர்சியஸ் என்ன பண்ணான் அப்படின்னா, அவன் யாராவது ஒருவர் யார் மீதாவது அன்பு கொண்டால் அவர்களை பிரிப்பது, அவர்களை கொடூரமாக நடத்துவது என்ற மனநிலையில் இருந்தவன். இதை பலமுறை பெரியவர்களும் எல்லோரும் கண்டித்தார்கள். இப்படி ஒருவர் மீது அன்பு செய்பவரை நீ துன்புறுத்தக்கூடாது என்று அவனுக்கு புத்திமதி சொல்லப்பட்டது. ஆனால் அவன் அதை கேட்கவில்லை. இறுதியில் கடவுள் அவர்களுடைய தேவதைகளும் வந்து இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது என்று நர்சியஸுக்கு அறிவுரை சொன்னது. ஆனால் அவன் அதை கேட்கவில்லை. கடவுளுடைய வார்த்தையை, அவனுடைய தேவதைகளுடைய வார்த்தையை புறக்கணித்தான். எனவே கடவுள் அவனை சபித்தார். அவன் கடைசியில் என்னவாக மாறிப்போனான் என்றால், தன்னுடைய நீரில் விழுந்த பிம்பத்தை நேசிப்பவனாக மாறிப்போனான். கடவுள் அவனுக்கு அந்த தண்டனையை கொடுத்தார். நீ ஒருவரை நேசிக்கலாம், ஆனால் அந்த நேசம் உனக்கு கிடைக்காது. காரணம், யாரோ ஒருவர் இன்னொருவருக்கு கொடுத்த நேசத்தை, அன்பை நீ தடுத்தாய். எனவே உனக்கு தண்டனையாக யாரை நீ நேசிக்கிறாயோ அவரிடமிருந்து உனக்கு அன்பு கிடைக்காது என்ற சாபம் அவன் மீது விழுந்தது. எனவே அவன் தண்ணீரில் விழுந்த தன்னுடைய பிம்பத்தை காதலித்தான். அந்த பிம்பத்திடம் அன்பு செய்தான். ஆனால் அந்த பிம்பத்திடமிருந்து அவனுக்கு திரும்ப அந்த அன்பு கிடைக்கவில்லை. அந்த அன்பு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தில் உண்ணாமல் நீர் அருந்தாமல் விரதமிருந்து இறந்து போனான். இதுதான் அந்த வார்த்தையினுடைய மூல கதை. இது நாசிசம் அப்படிங்கிற வார்த்தையினுடைய மூலம் எங்கன்னா இங்கிருந்து வருது. அதன் பொருள் என்னவென்றால், நீங்கள் உங்களை மட்டுமே உயர்ந்தவராக, உங்களை மட்டுமே ஆராதிப்பவராக, உங்களை மட்டுமே உயர்ந்ததாக நினைப்பவராக இருப்பது. இது நம்ம கேட்கும்போது இதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லையே, இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் இந்த பிரச்சனையை சந்திக்கிறோம். அதுவும் குறிப்பாக குடும்பங்களில் நீங்கள் இந்த பிரச்சனையை பார்க்க முடியும். ஒரு கணவர் ஆஃபீஸ்க்கு போகிறாரு, புதுசாக கல்யாணம் ஆகிருக்கும், கணவர் ஆஃபீஸ்க்கு போயிடுவார். போயிட்டு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு வந்துடுறேன், நம்ம எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். 5 மணிக்கு தான் அவங்க பாஸ் கூப்பிட்டு ஏதாவது ஒரு அவசரமான வேலையை கொடுத்துருவார். 7 மணி ஆகிடும் அந்த வேலை முடியறதுக்கு. அப்போ இவர் உடனே கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட்டான வேலை, நான் 7 மணிக்கு தான் எனக்கு முடியும், எனவே நாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க அவங்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளம்பி ரெடியாக இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய தலையில் வச்சுருக்கிற பூவு, தன்னுடைய மேக்கப்பு எல்லாத்தையும் கலைச்சிட்டு, ட்ரெஸ்ஸை எல்லாம் அலங்கோலமாக எடுத்து விட்டுட்டு, என் மேலே உங்களுக்கு அன்பே கிடையாது, உங்களுக்கு என்னை விட உங்களுக்கு வேலை தான் முக்கியமாக போச்சா அப்படின்னு சொல்லி ஒரு விதமான கோபமான நிலைக்கு போயிடுவாங்க. இப்போ இது இவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டால் தெரியும். தன்னுடைய கணவன் ஒரு வேலையில் இருக்கிறான், அந்த வேலை தான் முக்கியம், அந்த வேலையின் மூலமாக தான் நாம் நல்லா சௌரியமாக இருக்கிறோங்கிறதெல்லாம் தெரியும். இருந்தாலும் மிரட்டுவது, இது இவங்க எப்படி மிரட்டுறாங்கன்னா நேரடியாக மிரட்டுவதில்லை, அவர்களுடைய எமோஷனை பயன்படுத்தி மிரட்டுவது. உனக்கு என் மீது அன்பு இல்லை என்ற அன்பு அப்படிங்கிற அந்த எமோஷனை பயன்படுத்தி, அந்த உணர்வை பயன்படுத்தி மிரட்டுவது. இதன் மூலமாக அவர்கள் சொல்ல வருவது என்னவென்றால், உனக்கு எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் வரலாம், ஆனால் அது உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் தான் அல்லது என்னுடைய பிரச்சனை தான் உனக்கு முதலில். உங்கள் பாஸ் அப்படி சொன்னாலும் இல்லை என் மனைவி நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ விட்டுட்டு வந்தால் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் 2 நாள் கழித்து என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் கூட அறிவில்லாமல் இப்படி நடந்துக்கிட்டே, அதை நீ நான் அன்னைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா நானே சொல்லியிருப்பேன்ல, நாளைக்கு போகலாம் நானே சொல்லியிருப்பேன்னு திருப்பி சொல்லுவாங்க. இப்படி நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய நட்பு வட்டாரத்தில், நெருக்கமான உறவுகளில் இந்த நாசிசம் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது தான் தான் முக்கியம், தான் தான் உயர்ந்தவன், எனக்கு பிறகுதான் உனக்கு இந்த உலகம், அல்லது நான் தான் உன்னுடைய உலகம் என்பதைப் போல உருவாக்குவது. இந்த உருவாக்கம் எங்கே போய் முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நேரங்களில் பிரிவில் போய் முடிஞ்சது. இன்றைக்கி விவாகரத்துகள் அதிகமாக காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அதில் மனோதத்துவ இந்த கவுன்சிலிங் கொடுக்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 70% மேலாக வர்றவங்க இந்த நாசிசம் அப்படிங்கிற இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மச்சியவெல்னிசம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உணர்வுகளை பயன்படுத்தி தங்களுடைய கோபத்தை வெளிக்காட்டி இதை, அதாவது இது வந்து எமோஷன் பிளாக்மெயிலிங் சொல்லலாம் நாசிசத்தை. மச்சியவெல்னிசத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க உங்களை மிரட்ட மாட்டாங்க, மாறா உங்களை புகழ்வதின் மூலமாக உங்களை தங்களுடைய பிடிக்குள் கொண்டு வந்து, மனிப்புலேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இதை உங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில நேரம் பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனை தான். ஆஃபீஸுக்கு போயிருப்பார், வெளியே போகலான்னு சொல்லியிருப்பார், வர முடியாது. வர முடியாது அப்படின்னா வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே சாப்பாட்டு மேஜையில் போய் உட்காந்தா தட்டை கொண்டாந்து அந்த மாதிரி டம்முன்னு வைக்கும். சாப்பாடு எடுத்து போட மாட்டாங்க, கொட்டுவாங்க. குழம்பு ஊற்றுனா ட்ரெஸ் எல்லாம் தெரிக்கும். ஆனால் இவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். இவர் என்ன சொல்லுவார்னா, நீ இவ்வளோ கோபமாக இருக்க, அழகாக இருக்கிறதுனால நீ எவ்வளோ வேணால் கோவப்படலாம்னு நினச்சிட்டியா அப்படின்னு இவர் கேட்பார். அந்த அம்மா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிரிக்க ஆரம்பிச்சிடும். இது மச்சியவல்னிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருவருடைய கோபத்தை நீங்கள் புகழ்வதின் மூலம், அது பொய் தான். உலகத்திலே பெரிய அழகி நீ இருந்தான்னா நீ எவ்வளோ வேணால் கோவப்படலாமா அப்படின்னு கேட்பார். அந்த பொய்ன்னு அந்த அம்மாவுக்கும் தெரியும். ஆனால் அதன் மூலமாக அமைதி அடையும். இப்படி நம்முடைய குடும்பத்திலேயே நிறைய சைக்காலஜி நம்ம பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. நம்ம மேலே சைக்காலஜி பயன்படுத்தப்படுது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன, அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா கேஸ்லைட் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. தமிழில் இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பற்ற வைக்கிறதுன்னு பேர் தமிழில் சொன்னாங்க. அது ஆங்கிலத்தில் டீசெண்டாக சைக்காலஜிஸ்ட் அது கேஸ்லைட் அப்படிங்கிறாங்க. நான் கூட கேஸ்லைட் அப்படிங்கிறது ஒரு பெரிய டெக்னிக்கல் வேர்டாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா அது பற்ற வைக்கிறதாங்க அப்படிங்கிறாங்க. பற்ற வைப்பது அப்படின்னா என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போவுமே இந்த நான் சொன்ன இந்த நாசிசம் இருக்கு இல்லையா, தன்னை உயர்வாக கருதுவது. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய கணவரோ தன்னுடைய மனைவியோ தன்னை உயர்வாக கருதவில்லையோ, தன்னைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கவில்லையோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இதை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கேஸ்லைட் கேரக்டர் என்ன பண்ணும்னா அதை ஸ்பார்க் பண்ணிடும். உன்னுடைய கணவர் உன்னை மதிப்பதில்லை, உங்ககிட்ட சரியாக நடந்துக்கிறதில்ல, அவனுக்கு வெளியே ஏதோ அஃபேர் இருக்கிற மாதிரி தெரியுது, என்னன்னு பாரு அப்படின்னு கேஸ்லைட் பண்ணும். உண்மையில் இந்த பற்ற வைக்கும் நபருக்கும் அது தெரியாது. உண்மையிலேயே அந்த மனிதர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியாது. ஆனால் இது என்ன பண்ணும்னா பற்ற வச்சிடும் அதை. அது வரையிலும் இந்த தனக்கு முக்கியத்துவம் இல்லையோ என்ற மனநிலையில் கோபத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரிடம் உன் கணவருக்கோ மனைவிக்கோ வேறு ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கலாம் என்று அதற்கான காரணத்தை இவர்கள் உருவாக்கும் போது அவர்கள் அதை பிடித்து கொண்டு முன்னேறுகிறார்கள், மேலும் சிக்கலை உருவாக்குகிறார்கள். இது அடுத்ததாக இருக்கிற பிரச்சனை. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எல்லா விஷயத்தையும் சந்தேக கண்ணோடய அணுகுவாங்க. உதாரணமாக ஃபோன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ரொம்ப நேரமாக என்கேஜாகவே இருந்ததுன்னா அவர்கள் அங்கே வேலையே செய்ய முடியாது. அது ஆணோ பெண்ணோ வேலையே செய்ய முடியாது. முதல் வேலை என்னென்னா, அந்த கால் எப்போ அட்டன் பண்ணுறாங்களோ பண்ணி யாரு கூட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த வேலையே ஓடும். இது ஒரு வகையான சிக்கல். அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சோஷியல் அப்ரூவல்னு சொல்கிறாங்க. உதாரணமாக நாமெல்லாம் துணிக்கடையில் துணி எடுப்போம். ஆனால் எல்லாரும் நீங்கள் எங்கே துணி எடுத்தீங்கன்னு கேட்டால் அவங்க ஒரு பெரிய கடை பேரை சொல்லுவாங்க. இல்லைன்னா எங்கே துணி எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு கடை பேரை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு 4-5 பேர் அந்த பிரபலமான கடை பேரை சொன்ன உடனே உங்களுக்கு கில்ட்டி ஆகிடும். ஏன்னா நீங்கள் பிரபலமான கடையில் துணி எடுக்கலை, நீங்கள் சாதாரண கடையில் போய் எடுக்க போகிறீங்க. இப்போது வேறு வழி இல்லாமல் நீங்கள் அந்த பிரபலமான கடையை நோக்கி தள்ளப்படுகிறீர்கள். இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க 4 பேருக்கு அந்த பிரபலமான கடை எப்படி தெரியும்னா, ஏதோ ஒரு நடிகர் ஒரு டிவி விளம்பரத்தில் சொல்லியிருப்பார், இதுதான் சிறந்த கடைன்னு சொல்லியிருப்பார். அது அவர்கள் மனதில் பதிந்து அவர்கள் இதுதான் இந்த கடையில் அந்த துணியை எடுத்து போட்டால்தான் சமூகத்தில் எனக்கு ஒரு அங்கீகாரம். இதை சோஷியல் அப்ரூவல்னு சொல்கிறாங்க. விளம்பரங்கள் எல்லாம் உங்கள் சோஷியல் அப்ரூவலை பேஸ் பண்ணி தான் இருக்குது. சமூகத்தில் பெரும்பாலான மக்கள் எதை சரி என்று சொல்கிறார்களோ அதை நீங்கள் வேறு வழி இல்லாமல் செய்வது. உங்களுக்கு விருப்பம் வேறையாக இருக்கும், ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாரும் அந்த கடையில் எடுத்துட்டாங்களே, நாம் மட்டும் எடுக்கலைன்னா நாம் அவர்களோட கீழானவங்களாயிடுவோமோ, மதிப்பு குறைந்து விடுமோமோ என்று அவர்களாகவே நினைத்து கொண்டு அந்த கடையை நோக்கி செல்வது. இப்படி நம்மளை சுற்றி எல்லாமே டார்க் சைக்காலஜியை பயன்படுத்தி தான் இந்த சமுதாயத்தில் நம்மை சுற்றி எல்லா நிகழ்ச்சிகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அன்பு உட்பட. இதனால தான் நிறைய பேர் இந்த அன்பு அப்படிங்கிற வார்த்தையை தவறாக பயன்படுத்தி, டார்க் சைக்காலஜியை பயன்படுத்தி மற்றவரை தன்னுடைய அடிமையாக வைத்திருப்பார்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய மனைவியோ கணவனையோ சந்தேகப்படுவாங்க. எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி அவருடைய மனதை நோகடிச்சிட்டே இருப்பாங்க. அவர்கள் மீது குற்றம் கண்டுபிடிச்சு கொண்டே இருப்பாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, உண்மையில் இருக்கிற அதிகமான அன்பினால் நான் அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இதுவரையிலும் அவர்கள் செய்த அந்த கொடுமையெல்லாம் அந்த அன்பு அப்படிங்கிற வார்த்தை ஈக்குவல் பண்ணிடும். இப்படி மனிதர்கள் தங்களை அறியாமல் அல்லது அறிந்தோ இந்த டார்க் சைக்காலஜியை பயன்படுத்தி தன்னுடன் இருப்பவர்களை நரகத்திற்குள் தள்ளுகிறார்கள். ஒரு நாசிசம், என்பிடின்னு சொல்கிறாங்க, அதை நாசிஸ் பர்சனாலிட்டி டிசார்டர். இந்த என்பிடி இருக்கிறவங்களோட வாழ்கிறது அப்படிங்கிறது நீங்கள் இறந்ததுக்கப்புறம் நரகத்துக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. வாழும்போதே நரகம்னா என்ன அப்படிங்கிறது என்பிடி கூட வாழ்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ இதனுடைய ஆழமான புரிதல் என்ன, இது ஏன் இப்படி இந்த மனிதர்கள் நடந்து கொள்கிறார்கள், என்பிடி பேஷண்ட் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், விஞ்ஞானிகள் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்குள் எந்த விதமான ரசாயனம் சுரக்கிறதோ உங்கள் அருகில் இருப்பவருக்கும் அதே விதமான ரசாயனம் சுரக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். இதுதான் என்னோட சைக்காலஜி. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்கள் கூட இருக்கிறவங்களும் இருக்கணும்னு விரும்புவோம். அப்படி தான் நினைக்கிறேன். என்ன மாதிரி எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். நோயாளி என்ன நினைக்கிறேன்னா, எல்லாரும் என்னை மாதிரியும் நோயாளியாகவே இருக்கட்டுமே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறேன். அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒருவனுக்கு டோபமைனோ செரட்டோனினோ ஆக்சிடோசினோ இதெல்லாம் ஹாப்பி ஹார்மோன்ஸ்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சுரக்கும் போது அந்த மனிதர் என்ன நினைக்கிறார் என்றால், தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த ஹார்மோன் சுரக்கட்டும் என்று நினைக்கிறார்.
ஆனால் இந்த NPD போன்ற பர்சனாலிட்டி டிசார்டர் கொண்ட மனிதர்களுக்கு எதிர்மறை ஹார்மோன்கள் சுரக்கின்றன. அது கார்டிசால், அட்ரினல் இந்த மாதிரியான எதிர்மறை ஹார்மோன்களெல்லாம் சுரக்கும்போது இந்த மனிதர் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் அதை பரப்புகிறார். இவர் ஒரு ஹார்மோன் எப்படி வந்து நமக்கு இன்றைக்கி வைரஸ் ஸ்ப்ரெட் பண்ணப்படுதோ பரப்பப்படுகிறதோ அதே போல் இந்த ஹார்மோன் வைரஸை இவர்கள் பரப்புகிறார்கள். ஏன் இவர்கள் அப்படி பரப்பணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு யாருக்காவது தன்னுடைய அருகில் இருக்கும் யாருக்காவது டோபமைனோ செரட்டோனினோ ஆக்சிடோசினோ சுரந்தால் இவர்களுக்கு கார்டிசால் சுரந்துவிடும். யாருக்காவது நல்ல ஹார்மோன் சுரந்தா இவர்களுக்கு அந்த எதிர்மறை ஹார்மோன் சுரந்துடும். இவர்கள் உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு எதிர்மறை ஹார்மோனை சுரக்கச் செய்யும் அந்த தூண்டுதல்களை அளிப்பார்கள். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அவங்கள ஹர்ட் பண்ணுவாங்க, அவங்கள காயப்படுத்துவாங்க. இதன் மூலம் எதிரில் இருப்பவர்களுக்கும் அந்த நல்ல ஹார்மோன் குறைந்து இந்த எதிர்மறை ஹார்மோன் அதிகரிக்கும். அவர்களுக்கு எதிர்மறை ஹார்மோன் சுரக்க தொடங்கிய உடனே இவங்களுக்கு நல்ல ஹார்மோன் சுரக்கும். இதுதான் இப்போ சிக்கல். அதாவது நம்ம கூட வாழ்க்கை துணைக்கு டோபமைன் சுரந்தால் நமக்கு அட்ரினல் சுரந்துடும். அதை தான் நான் வயிற்றுச்சல்னு சொல்கிறோம். யாராவது சந்தோஷமாக இருந்தால் நமக்கு வயிறு எரியுதுன்னு சொல்கிறேன், அட்ரினல் சுரந்தால் வயிறு எரியும், வயிறு கடமுடான்னு பண்ணும். எனவே நம்ம கூட யாராவது மகிழ்ச்சியாக இருந்தால், அவர்கள் நல்ல மனநிலையில் இருந்தால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இந்த எதிர்மறை ஹார்மோன் சுரக்க தொடங்கி வைக்கிறது. வேறு யாராவது நம்முடன் இருக்கும் மனிதர், அது வரைக்கும் பாருங்கள், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய துணை வாழ்க்கை துணையை ஹர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வார்த்தையில் கொட்டிகிட்டே இருப்பாங்க, தேள் மாதிரி கொட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவர் அழ ஆரம்பித்து மூளையில் உட்காந்து அழ ஆரம்பித்தார்னா அதுக்கப்புறம் போய் தலையை தடவி ஆறுதல் சொல்லுவாங்க. இதன் காரணம் என்னவென்றால், இப்போது அவருக்கு வாழ்க்கை துணைக்கு, அது ஆணோ பெண்ணோ, வாழ்க்கை துணைக்கு கார்டிசால் சுரந்த உடனே இவருக்கு டோபமின் சுரந்துடும், செரட்டோனின் சுரந்துடும். போய் இவர் உடனே மகான் ஆயிடுவார், ஆறுதல் சொல்ல போயிடுவார். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்தோ அறியாமலோ இந்த ஹார்மோன்களின் பிடியில் சிக்கி இருக்கிறோம். நம்மை சுற்றி இந்த Dark Psychology எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நாம் என்ன பண்ணணும், அதுதான் அடுத்த கேள்வி. நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் நமக்கு யார் நல்ல ஹார்மோனை தூண்டும் விதமாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களோடு நட்பு கொள்வது. இதைத்தான் நம்முடைய பழைய வார்த்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சத்சங்கம்னு சொல்கிறாங்க. சத்சங்கம்னா என்னென்னா, அந்த கூட்டத்தில் இருக்கும் எல்லோரும் நல்ல ஹார்மோனை ஊக்குவிப்பவர்களாக இருப்பார்கள். இன்னொரு எதிர்மறையான மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போதும் இவர்கள் பாருங்க, இவர்கள் கூட்டமாக இருக்க மாட்டாங்க, எப்பவுமே இவங்க தனித்தனியாக தான் இருப்பாங்க. ஏனென்றால் இவர்கள் தனியாக ஒருவர் இருப்பது என்பது 100 பேர் இருப்பதற்கு சமம். நல்லவங்க 100 பேர் இருந்தால் ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி சமம். இவர்கள் ஒருவர் இருந்தால் போதும் 100 பேருக்கு சமம். எனவே இவங்க கூட்டத்தை பற்றி கவலைப்படுறதே இல்லை. நான் ஒருவனே போதும், எவ்வளவு பெரிய கூட்டத்தையும் நான் எதிர்மறையாக மாற்றி விடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் அப்ரூவலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் நிறைய இந்த LML கம்பெனியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியும், MLM கம்பெனியெல்லாம் பார்த்துருக்க முடியும். அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த திட்டத்தில் நான் சேரும்போது மிகச் சாதாரணமாக இருந்தேன், இப்போது நான் ஆடிக்காரில் வந்து கொண்டிருக்கிறேன் அப்படிம்பார். இதற்கு உதாரணமாக இப்போது திரு கோவிந்தன் அவர்களை அழைக்கிறேன் அப்படிம்பார். அவர் உடனே ஒரு கோட்டு சூட்டு போட்டு வந்து நிற்பார். இவர் இதற்கு முன்னால் கிராமத்தில் பால் கறந்து விற்று கொண்டிருந்தார், சைக்கிளில் போய் வந்து கொண்டிருந்தார், இப்போது இவர் மெர்சிடஸ் பென்சில் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒருவர் மைக்கில் வந்து சொல்லிட்டு இருப்பார். உடனே உங்களுக்கெல்லாம் கில்ட்டி ஆகிடும். ஒரு பால் கறந்து விற்கிறவனே இவ்வளவு பெரிய காரில் வரும்போது நான் படிச்சிருக்கேன், வேலைக்கு போகிறேன், என்னால் ஏன் முடியாது அப்படின்னு நீங்கள் வெகுண்டு எழுவீங்க. அதுதான் உங்களுக்கு வேணும். இப்போது இப்போது தூண்டில் போடுபவனுக்கு மீன் தயார், புழு ரெடி ஆகிடும். ஏனென்றால் அந்த கூட்டமே என்ன சொல்லும் என்றால், இப்படி வாழ்வதுதான், காரில் வருவது தான், நிறைய பணம் பேங்கில் வைத்திருப்பது தான் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடிப்படை அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் இதை நம்பிக்கொண்டு என்ன செய்கிறீர்கள் என்றால் கண்மூடித்தனமாக அதன் பின்னே செல்கிறீர்கள். பணம் இல்லை என்றால், அந்தஸ்து இல்லை என்றால், கௌரவம் இல்லை என்றால் நீங்கள் கீழானவர் என்ற உங்களுடைய குற்ற உணர்வு தூண்டப்படுகிறது. இதன் மூலம் இந்த சமுதாயமானது நம்மை சுரண்டுகிறது. இப்படி நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இந்த தாக்குதல்களிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வோம்? எனவே இந்த எதிர்மறை எண்ணங்கள் மூலமாக நம்முடைய ஹார்மோன்களை தூண்டச் செய்கிற மனிதர்களிடமிருந்து விலகி இருப்பது. இப்போ இது நண்பர்களாக வெளி ஆட்களாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம விலகி இருக்கலாம். நம்முடைய கணவனோ மனைவியோ அப்படி இருந்துட்டால் என்ன பண்ணுறது? என்ன செய்வது என்றால் நம்முடைய ஹார்மோன்களுடைய லெவல் இறங்காமல் பார்த்துக்கொள்வது. அவருடைய முயற்சியெல்லாம் என்னென்னா, நம்மளுடைய நல்ல ஹார்மோனுடைய லெவலை இறக்கணும், எதிர்மறை ஹார்மோனுடைய அளவை கூட்டணும். இதுதான் அவருடைய நோக்கம். ஏன்னா அவங்களுக்கு அப்படி தான் இருக்குது. இப்போது அவர்கள் பலவீனமாக இருப்பதால், நாம் பலமாக இருப்பதால், அவர்கள் பலமாவதற்கு பதிலாக நம்மை பலவீனப்படுத்துகிறார்கள். இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நாம் பலவீனமாகாமல் பார்த்து கொள்வது. அவர்கள் நம்மை கீழே இறங்க செய்யும்போது, நம்மை காயப்படுத்த முயற்சி செய்யும்போது நாம் அதை தவிர்ப்பது, நிராகரிப்பது.
நம்மை அவர்கள் குற்ற உணர்வுக்குள் தள்ளும்போது நாம் அதை ஒதுக்குவது, அதனிடமிருந்து தள்ளிச் செல்வது, அவர்களுக்கு பதிலளிக்காமல் இருப்பது, எந்த விதமான எதிர்விளைவையும் காட்டாமல் இருப்பது, அவர்கள் சொல்வதை காதில் போட்டுக்கொள்ளாமல் இருப்பது. அவர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்றால், நீங்கள் சொல்வதற்கு அவர்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நீங்கள் சொல்றதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அமைதியாக இருந்தால் கொஞ்ச நேரத்தில் அவர் அமைதியாகி விடுவார். வேறு வழி இல்லாமல் அவருடைய அந்த நம்மை தூண்டும் அந்த செயலானது நின்றுவிடும். இதுதான் ரகசியம். எந்த விதமான எதிர் விளைவும் ஏற்படுத்தாமல் இருப்பது. மகாபாரதத்தில் ஒரு கதை வருது. மகாபாரத போரில் அஸ்வத்தாமனை நோக்கி ஒரு ஆயுதம் ஏவப்படுகிறது. உலகத்திலே மிகப்பெரிய அஸ்திரம் எதுனா பாசுபத அஸ்திரம் தான் உலகத்திலேயே மிக வலிமை வாய்ந்த அஸ்திரம். அதுக்கப்புறம் நாராயண அஸ்திரம் என்பது மிக சக்தி வாய்ந்த அஸ்திரம். இப்போ இந்த நாராயண அஸ்திரம் ஏவப்படும் போது இதை எப்படி நிறுத்துவது, இதை எப்படி தடுப்பது என்று யாருக்கும் தெரியல. ஏனென்றால் அது மிக சக்தி வாய்ந்தது. அதை இன்னும் சொல்லப்போனால் அதை எதிர்த்து நீங்கள் போர் செய்தால், அதை எதிர்த்து நீங்கள் போராடினீங்கன்னா அது இன்னும் பெருசாகும் அதனுடைய சக்தி. எனவே கிருஷ்ணனிடம் கேட்கப்படுகிறது, இந்த ஆயுதத்தை, இந்த நாராயண அஸ்திரத்தை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு அவரிடம் கேட்கப்படுகிறது. அப்போது அவர் சொல்கிறார், சரணடையுங்கள். அந்த ஆயுதம் உங்களை நோக்கி மிக வேகமாக வரும்போது நீங்கள் சரணடையுங்கள். சரணடைதல் ஒன்றுதான் அந்த ஆயுதத்தை அழிக்கும் வழி என்கிறார். அதே போல இந்த நார்சிசம், மச்சவெல்னிசம் போன்ற இந்த அஸ்திரங்கள் உங்கள் மீது ஏவப்படும் போது நீங்கள் திருப்பி எதிர்விளைவை காட்டாதீர்கள். அமைதி அடையுங்கள், சாந்தமாக இருங்கள். அமைதியும் சாந்தமும் தான் உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய இந்த நாசிசத்திற்கு எதிரான அந்த நாசிச உங்கள் மீது பிரயோகிக்கப்படக்கூடிய அஸ்திரங்களை தடுக்கக்கூடிய ஒரே வழி. மாறாக நீங்கள் கொந்தளிப்பதாலோ சண்டையிடுவதாலோ டிப்ரெஷன் ஆவதாலோ இந்த பிரச்சனை முடிவுக்கு வராது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் எல்லா நேரங்களையும் பதிலடி கொடுத்துட்டே இருக்கோம் எல்லாருக்கும். ஆனால் அது யாருக்கிட்ட கொடுக்குறோம்னு நிறைய பேர் தெரியல. நிறைய பேர் நாம் பதிலடி கொடுக்குற நிறைய பேர் நோயாளிகளாக இருக்காங்க. நோயாளிக்கு பதிலடி கொடுத்து நாமும் ஒரு நோயாளி என்பதை நிரூபித்து விடுகிறோம். எனவே நாம் செய்ய வேண்டியது அந்த நேரத்தில் அமைதியாக இருப்பது. அந்த நேரத்தில் அமைதியாக இருப்பதற்கு நம்முடைய ஹார்மோன்கள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அப்படி நம்முடைய ஹார்மோன்களை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு சூழ்நிலைக்கு தக்கது போல அதை நாம் நிர்வாகம் செய்வதற்கு பெயர் தான் ஞானம் என்று பெயர்.
எனவே நீங்கள் நினைப்பது போல ஏதோ வானத்துக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது, கடவுளை போய் ஒரு விசிட்டு பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்குள் நடக்கும் உணர்வு போராட்டங்களை நிர்வகிப்பது, பிறர் நம் மீது நடத்தும் உணர்வு தாக்குதல்களை. இன்றைக்கு நாட்டின் மீது அணு ஆயுத தாக்குதல்கள் நடைபெறுகின்றன. பயோ வெப்பன் ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்படுகிறது. மனிதர்கள் மீது உணர்வு என்ற ஆயுதங்கள் மூலம் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. இதை நாம் தற்காத்து கொள்வதற்கு நம்முடைய ஹார்மோன்கள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி நீங்கள் உங்கள் ஹார்மோன்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் நீங்கள் எந்த விதமான மனிதருடனும் எந்த விதமான பிரச்சனையும் இன்றி நீங்கள் அமைதியாக வாழ முடியும். மாறாக ஒரு நோயுற்ற நபர் உங்களது ஹார்மோனை தூண்டினால் நீங்கள் உங்களது ஹார்மோனுடைய கட்டுப்பாட்டை இழந்தால் நீங்களும் நோயாளியாகி போவீர்கள். எனவே நம்மை நோயிலிருந்து தற்காத்து கொள்ள வேண்டும். அதே போல் நாமும் ஒரு நோயாளியாக மாறி மற்றவர்களுக்கும் துன்பம் இழைக்காமல், இதே போல மற்றவர்களையும் நோயாளியாக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் நம்முடைய ஹார்மோன்கள் மீது கட்டுப்பாடு வைத்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த ஒரு விஷயம்தான் விஞ்ஞானத்திற்கு இன்னும் சவாலாக இருக்கிறது. இன்றைக்கி business management, human psychology management என்று நிறைய மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் எல்லாம் இன்றைக்கி வந்துடுச்சு. ஆனால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால் ஹார்மோன் மேனேஜ்மெண்ட்டு தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. நம்முடைய ஹார்மோன்களை, நம்முடைய சுரப்பிகளை எப்படி கட்டுப்படுத்துவது, மனிதர்களை கட்டுப்படுத்துவது எப்படி, ஒரு தொழிலாளர்களை கட்டுப்படுத்துவது எப்படி, ஒரு மாணவரை கட்டுப்படுத்துவது எப்படி, ஒரு நம்மிடையே வேலை செய்யக்கூடிய லேபரை கட்டுப்படுத்துறது எப்படின்னு எல்லாருமே நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய சுரப்புகளை கட்டுப்படுத்துவது எப்படி என்பது நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதற்கு தீர்வாக தியானம் என்ற ஒரு கலை நமக்கு உதவியாக இருக்கிறது. இதை பயன்படுத்தி நாம் நம்முடைய சுரப்புகளை சரியாக வைத்துக் கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சுற்றி எப்படி இருந்தாலும், எந்த விதமான மனிதர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு நடுவிலும் நாம் ஆனந்தமாக வாழ முடியும். அந்த ஆனந்தத்தின் ரகசியம் மற்ற மனிதர்களை கட்டுப்படுத்துவதல்ல, நமக்குள் இருக்கும் சுரப்பிகளை கட்டுப்படுத்துவது. இதைத்தான் நாம் நம்முடைய குண்டலினி தியானத்தில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்முடைய சக்கரங்கள் மீது நம்முடைய ஆளுமை செலுத்துகிறோம். ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு ஹார்மோனுக்கு தொடர்புடையது. இப்படி நீங்கள் ஒவ்வொரு சக்கரமாக, அவர்கள் நம்முடைய முன்னோர்கள் சக்கரங்கள் என்று குறிப்பிட்டது இந்த ஹார்மோன்களை தான். உங்களுடைய ஹார்மோன்களை நீங்கள் ஒவ்வொரு ஹார்மோனாக உங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்து இறுதியாக உங்களுடைய ஆக்ஞா பிட்யூட்டரை உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் நீங்கள் கொண்டு வரும்போது உங்களுடைய மனதில் ஆனந்தமும் நிம்மதியும் எப்போதும் இருக்கும் என்பதுதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த நுட்பம்.
அதை பயன்படுத்தி நாம் நம்முடைய இந்த ஹார்மோன்களை ஆரோக்கியமாகவும் சரியாகவும் சீராகவும் வைத்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.